உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தீபாவளி கன்னிராசிக்காரர்கள் தெரியும் குருஜே, தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரர்கள் தான் சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும் சார். கன்னிராசிக்காரர்களுக்கும் எனக்கும் எந்த வாய்க்கா தகராறும் இல்லை. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கன்னிராசி தான் அப்படிங்கிறது தெய்வத்துக்கும் உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். அதனால் கடும் பிரம்மச்சரியாகப்பட்ட உங்களை யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி ரொம்ப ஜாலியான ஆள் கன்னிராசின்னு பேர் வச்சிட்டாங்க. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கிறோம் இந்த தீபாவளி என்று பலன்கள். நண்பர்களே, ரெண்டு கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். அடடா அடடா அடடா, சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றால் என்ன ஆகும்? சும்மா சூப்பராக இருக்கும். ரெண்டு கூடிய தனாதிபதி. வாழ்க்கையில ஒரு மனுஷனுடைய மிகப்பெரிய தைரியம் எது நண்பர்களே? நீங்களே சொல்லுங்க. வாழ்க்கையில ஒரு மனுஷனோட மிகப்பெரிய தைரியம் என்ன? தம்பி வீரா என்கிட்ட கேட்டான், வாழ்க்கையின் தைரியம் என்னன்னு. நான் சொன்னேன், வாழ்க்கையின் தைரியம் பணம். உண்மையை சொன்னால் அதுதான் உண்மை. வாழ்க்கையின் தைரியம் என்பது குணம், ஞானம், அதெல்லாம் விடுங்க சார், அதெல்லாம் வேற வேற டிபார்ட்மெண்ட். நீங்கள் நல்ல மனுஷனாக இருந்தால் தான் லக்ஷ்மியே உங்கள்கிட்ட வருவா, அதெல்லாம் வேற விஷயம், அதெல்லாம் விடுங்க. ஆனால் லக்ஷ்மி வந்தாளா? அதான் கேள்வி. நிறைய பேர் அந்த லக்ஷ்மியை மீட் பண்ணுறதே இல்லை. நீங்கள் லக்ஷ்மி வரணும், வர்றதுக்காக தான் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க. என்னது எக்ஸசைஸ்னால் என்ன? உண்மை பேசுறது, நல்லவனாக இருக்கிறது, நாலு பேருக்கு நல்ல, இதெல்லாம் அதெல்லாம் லக்ஷ்மியை வர வைக்கிற வழிகள். அந்த லக்ஷ்மி வந்துட்டானாதான் தைரியம். ரெண்டு குடையவன் ஆட்சி பெற்று அமரும் பொழுது பேக்கெட்டில் பத்து ரூபா இருக்கு, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த பத்து ரூபா தொலைஞ்சு போச்சு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும்னு சொல்லுங்களேன். ஐயோ போச்சே, என் பத்து ரூபா போச்சே, எவ்வளோ நேரம் வருத்தப்படுறீங்க. பேக்கெட்டில் பத்து பத்து ரூபா இருக்குது, அதில் ஒரு பத்து ரூபா போச்சு. இப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? போடா, ஒம்பது பத்து ரூபா இருக்குது. பணம் தருகிறது நண்பர்களே தைரியம். உலகத்தில் தைரியம் எது தெரியுமா தருது? பணம் தருகிறது. என்ன வயிறு வீங்கினாப்புல இருக்கு, அப்பண்டிஸ்ன்னு நினைக்கிறேன். போடுவோம், ஸ்கேனை போடு, வேற என்ன எடுக்கணுமா? எக்ஸ்ரே எக்ஸ்ரே எடுக்கிறியா? எடு, ஸ்கேன் எடு, எல்லாத்தையும் போடு, ஐசியூவில் அட்மிட் பண்ணு, போ, என்ன வேணால் செய். கையில் பணம் இருக்குது, இந்த ஹாஸ்பிட்டல் விட்டு நான் போகும்போது நான் வெளியே வரணும். பணம் தரும் தைரியம். இல்லைன்னா என்ன ஆகும்? எங்கள் ஸ்கேனு எவ்வளோன்னு சொன்னீங்களே, எனக்கு பயமாக இருக்கே. அப்போது இந்த பணம் தான் ஒரு பயத்தை உருவாக்குகிறது. இந்த பணம் நீங்கள் எடுத்துட்டீங்க இருந்தால் ரெண்டு கூடையவன் ஆட்சி பெறும் பொழுது பணம் கொட்ட போகிறது. எப்படிங்க கொட்டும்? மாதம் முப்பதாயிரம் சம்பளம், எல்லாம் பிடித்தம் போக இருபத்தஞ்சாயிரம் வருது, நான் எப்படிங்க சம்பாதிப்பேன்? நன்றாக புரிந்து கொள்ளும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு சம்பாதிச்சு தான் பணம் வரும்னு அவசியம் இல்லை. அதிர்ஷ்டம் இருந்தால் சம்பாதிக்கிற வழி கூட கிடைக்கும். நண்பர்களே, நான் அடிக்கடி சொல்வேன், சம்பாதிக்கிறதுக்கு சம்பாதிக்கிற வழி தெரிஞ்சால் போதும்.
அந்த வழியை நீங்கள் கடவுள் கண்ணில், கடவுள் தான் அந்த வழியை கண்ணில் காட்டி விடுவார், வேற யாராலையும் முடியாது. நல்ல ஒரு தொடர்பு நன்மை பயக்கும். ஒருத்தர்கிட்ட பழகுறீங்க, அவர் நமக்கு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லி கொடுத்துட்டாரு, சந்தோஷம், thank you, இனிமே நான் பழச்சுப்பேன்டா, என் கண்ணை திறந்துட்டேன், இனி நான் பழச்சுப்பேன், இதுதான் முக்கியம். அப்போது சம்பாதிக்கிற ஒரு ஒரு வருமானம் வர்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிறீங்க. அப்போ ரெண்டாம் இடத்துக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது இது நடக்கிறது. ஒன்பது குடையவனாகவும் அது சுக்கிரன் இருக்கிறான். ஆட்சி பெறும் பொழுது அதிர்ஷ்டங்கள் கொட்டுகிறது. நண்பர்களே, இதில் பனிரெண்டு கூடைய சூரியன் நீச்சமாக இருக்கிறது தீபாவளி அப்போ. நான் ரொம்ப சந்தோஷம்ப்பா, அப்படியே நீச்சமாகவே நீ டிராவல் பண்ணிகிட்டே இருப்பா, ரொம்ப நல்லதுப்பா. ஏன்னா அவர் தான் விரயத்தை தரக்கூடியவர். விரயத்தை தரக்கூடியவன் நீச்சமானா விரயமே இல்லை, அவ்வளோதான், விரயமே இல்லை. அப்போது ஒரு உடம்புல ஒரு நோய் கொடுக்கக்கூடிய ஒரு கிருமி, அந்த கிருமி இல்லை, ரொம்ப சந்தோஷம், நல்ல செய்தி. கிருமி இல்லைன்னா உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்போ பன்னிரெண்டு கூடையவன் ரெண்டாம் இடத்திலே நீச்சம் பெறும் பொழுது என்ன ஆகிறது? உடலில் நோய்கள் என்பது இல்லாமல் போகிறது, தேவையில்லாத தண்ட செலவுகள் இல்லாமல் போகிறது, இதெல்லாம் நடக்கிறது. பன்னிரெண்டு கூடையவன் என்பது விரயஸ்தானம், சூரியன் என்பது ஹிருதயம், மூளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இருதயம், மூளை இதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். மிக அற்புதமான ஒரு நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் இந்த நோய்கள் உடையவர்களுக்கெல்லாம் சரியாகக்கூடிய அம்சம் எல்லாம் ஏற்படும். புத பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அடடா, இவர் வேற, இவர் யாரு? உங்க ராசிநாதன், ஒன்று பத்து குடையவர், சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறார். அப்ப என்ன ஆகும்? சுக்கிரனோடு சேரும்போது பத்து குடையவன் தொழில்காரகன், பணக்காரகன், தனகாரகனோடு சேரும்போது தொழிலிலிருந்து பணம் வரப்போகிறது. காலைல ஒரு நாள் எந்திரிச்சு அப்படியே அப்படியே எந்திரிச்சு பார்க்குறீங்க, அப்படியே எந்திரிச்சு வரும்போது வீட்டில் ஒரே டக்கு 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 டக்குன்னு ஒரே சத்தம். என்ன சத்தம் இது? அப்படியே ஹாலுக்கு வந்து பார்க்குறீங்க, நம்ம வீட்டில் லேத்து மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கு. அடடா, நம்ம வீட்டு மிஷின் ஓடுமா? ஃபர்ஸ்ட் டைம் இந்த மிஷின் ஓடி இப்போதாயா பார்க்குறேன். போன வருஷம் ஓடினதுப்பா, ஆர்டரே இல்லாமல் தூக்கி மூலையில் வச்சுருந்தோம், நேரம் வந்துருச்சு ஓடுது, வேற ஒன்றும் கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆர்டர் வந்துச்சுன்னா மிஷின் ஓடும். ஆர்டருக்கு யார் தருவா? கடவுள் தான் தரும். ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் கடவுள்கிட்ட தான் கேட்டாகணும், வேறு வழியே கிடையாது. கடையை கட்டிட்டீங்க, இன்டீரியர் பண்ணிட்டீங்க, முந்நூறு இட்லி போட்டாச்சு, ஐநூறு தோசை சுட்டாச்சு, வாடிக்கையாளர் கடவுள் தான் கூப்பிட்டு வரணும். வாடிக்கையாளர் வந்தால் போனி ஆகும், இல்லைன்னா நஷ்டம். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மெயின் கீ யார்கிட்ட இருக்குது தெரியும் பார்த்தீங்களா? அது காடு கையில் இருக்குது. அந்த காடு தான் இந்த பத்து குடைவன். அந்த பத்து குடைவன் ரெண்டாம் இடத்தோட சம்மந்தப்படும் போது தொழிலில் பிரமாதமாக போகுது, பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு ஓடும். என்ன சார் சொல்கிறீங்க, என் கடை கூட வருமானம் வருமா? இரநூறு பர்சன்ட் உங்கள் கடை வருமானம் வரும். எழுதி வச்சுக்கோங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்களேன். ஒரு கடை நல்லா ஓடிச்சுன்னா என்ன அனுபவத்தில் சொல்லுகிறேன் நண்பர்களே, நான்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து வேலை பார்த்துருக்கேன், தொடர்ந்து வேலை பார்த்துருக்கேன். அந்த கடை நல்லா ஓடுது. நான் ஒரு காலத்தில் நான் கம்பெனியில் வேலை செஞ்சப்போ சொல்கிறேன், ஒரு காலத்து நல்ல பிஸியாக ஒர்க் இருக்கும்போது டீ கொண்டு வந்து யாராவது கொடுத்தா கூட அவன் டீ இப்போ ரொம்ப முக்கியம், வேலை மேலே இருக்கும்போது சின்சியராக இருப்பீங்க. டீ காப்பி கூட வேண்டாம், வேலை மேலே பிஸியாக இருப்பீங்க. காரணம் என்னென்னா, சும்மா டைம் வேஸ்ட் பண்ணிட்டு ஏதாவது ஜோக் அடிக்க சொன்னால் கூட போ அந்த பக்கம் போ, வேலை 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 அப்படி ஆயிடுவீங்க. வாழ்க்கையில் ரொம்ப ரேராக தான் அந்த மாதிரி நேரங்கள்லாம் வரும். அது வந்து மேபி வருஷத்தில் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பைத்தியம் முடிச்ச மாதிரி நம்ம வேலை செய்வோம். அந்த பீரியட் அந்த பீரியடு தான் நம்ம கரெக்டாக இருக்கணும்னு அர்த்தம். ஏன்னா அந்த பீரியடில் சோசியல் மீடியா பார்க்க நமக்கு நேரம் இருக்காது. அந்த பீரியடில் எவன் வம்பு சொல்கிறாங்கிறத கேட்கவும் நேரம் இருக்காது. நண்பர்களே, ஒரு சீடன் இருக்கிறான். நீங்கள் செய்ய வேண்டியது நான் இப்போ சொல்லிடுறேன். ஒரு குருவினுடைய ஆசிரமம். இந்த சீடன் சொல்லுகிறான், குருதேவா, நான் இந்த ஆசிரமத்தை விட்டு வெளியேறுகிறேன். யாரை பார்த்தாலும் உங்களை பற்றி அசிங்கமாக சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு மடமா? இங்கே அந்த மடத்தில் இருக்கிறதுக்கு வேற எங்கன்னா போகலான்னு சொல்கிறாங்க. நான் இந்த மடத்தை விட்டு வெளியேறுறேன், நான் வேற மடத்தில் போய் சேர்ந்துக்க போகிறேன்னு சொல்கிறார். குருதேவன் என்ன சொல்றார், நல்லா சேர்ந்துக்கோ, சந்தோஷம். ஆனால் நான் சொல்கிற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போயிரு. சரி, ஒரு கரண்டியில் ஒரு எண்ணெய் எடுக்கிறார். அப்படி இதை கையில் பிடிச்சிக்கோ. பல பேருக்கு கை நடுங்காமல் பிடிக்கணும், அதே பெரிய விஷயம் சொல்கிறேன் நான். ஆ கையில் பிடிச்சிக்கோ. இந்த மடத்தை மூணு தடவை சுற்றி வரணும். ஒரு சொட்டு கீழே சிந்தினாலும் உனக்கு ஒன் இயர் எக்ஸ்டெண்ட் பண்ண நான் இங்கே இருக்கிற ஸ்டே பேக் பண்ண விட்ருவேன். இல்லை நீ மூணு தடவை சிந்தாமல் சுற்றி வந்துட்டீங்கன்னா தா இந்த ஒன் ஹவரில் உனக்கு செட்டில்மெண்ட்டு, உன் இஎஸ்ஐ பிஎஃப் வந்த கணக்கு போன கணக்கு எல்லாம் செட்டில் பண்ணி இப்போயே உன்னை அனுப்பி விட்டுறேன். நேரம் அப்பா தெய்வமே நன்றியா அப்படின்ட்டு அந்த தண்ணி எடுத்துட்டு அந்த எண்ணெய் எடுத்துகிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணுறார். மடத்துக்கு போகிறார். அதே மாதிரி வெற்றிகரமாக முடிச்சிட்டார். ஒரு சொட்டு கீழே சிந்தலைங்க. போகிறப்ப வழியிலெல்லாம் டேய் இங்கே பாடுறா இங்கே பாடுறா எல்லாம் அப்படின்னு வழியெல்லாம் சிரிச்சிருக்காங்க. குருபா குருதேவர் கேட்டாரா, என்ன உணர்ந்தீர்கள்? நான் என்ன உணர்ந்தேன், செட்டில்மெண்ட்டை பண்ணுங்க சார், நான் கிளம்புறேன். என்ன உணர்ந்தாங்க நம்மள உணர்ந்தாங்களே அப்படின்னா குரு சொன்னாராம், அங்கே ரெண்டு பேர் உங்களை கிண்டல் பண்ணாங்களே, என்ன கிண்டல் பண்ணாங்கன்னு கேட்டிங்களா? அதெல்லாம் கேட்குறது எங்கே நேரம், கீழே சிந்திருச்சுன்னா என்ன பண்ணுறது? ரைட், சுற்றி வந்தீங்களே, அங்கே நாலு பேர் உங்களை புரளி பேசி கைதட்டி சிரிச்சிட்டு இருந்தாங்களே, இதெல்லாம் அவரோட ஏற்பாடு. அதை கவனிச்சிங்களா சார்? அது எப்படி கவனிக்கிறது, நான் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேனே. புரியுதா? அப்போது நீங்கள் வேலை மேலே இருந்தீங்கன்னா இவனுங்க யார் பேசுறதுமே உங்கள் காதில் விழுவாது. ஏன்னா நீங்கள் தான் வேலை மேலே இருக்கீங்களே. அப்போ கன்னிராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? உங்கள் ஹெச்ஆர் கிண்டல் பண்ணுறான், உங்களுடைய ஒரு மார்க்கெட்டிங் டீமில் கிண்டல் பண்ணுறாங்க, இந்த அந்த வெட்டி பையன் ஏதோ கதை சொல்கிறான், இதை எதையுமே கேட்கக்கூடாது. வேலை மேலே மட்டும்தான் உங்கள் எண்ணம் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் தான் பணக்காரன். இந்த தீபாவளிலேருந்து உங்கள் கையில் பணம் புழங்க போகுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இவர்களுக்கெல்லாம் நீங்கள் மதிப்பளித்தால் இவர்களுக்கு சரிசமம் என்று ஆகிவிடும். என குறைப்பவர்கள் குறைத்து கொண்டே இருக்கட்டும். நாம் ஒரு கார் இருக்குது, அந்த கார் அழகாக அப்படி போயிட்டே இருக்கு. சில நாய்கள் அந்த காரை துரத்திக்கிட்டே வருது, அந்த காரை பிடிச்சிடலாமான்னு. ஆனால் அந்த கார் நிற்கல, யாருக்கு நிற்கல, போயிட்டே இருக்கு, போயிடுச்சு. துரத்தி வந்த நாய்கள் டயர்டாகி கீழே உட்காந்துருச்சு. அவ்வளோதான். அந்த புரளிகள்லாம் அவ்வளோதான். கொஞ்ச நாள் உங்களை துரத்தும், பிறகு அந்த புரளிகள் காற்றோட கலந்து மறைஞ்சிரும். ஆனால் நீங்கள் வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. அதான் விஷயம். கன்னிராசிக்காரர்கள் இன்று ஒரு பாடம் கற்றுக்கொண்டீர்கள். என்ன? சம்பாதிக்கிற வழியை தேடுங்க. ப்ராஜெக்ட் எம் மணி தான் அல்டிமேட். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.